Hi friends, welcome to Jaya's Garden. நேற்று கொஞ்சம் வாட்டமாக இருக்குது, சரி தண்ணி ஊற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். அப்புறம் பார்த்தா இன்றைக்கி காலையில் தண்ணி ஊற்றலை, ஈவினிங். அப்புறம் இன்றைக்கி வந்து பார்க்குறேன், இன்றைக்கும் ஈரப்பதம் இருக்குது பாருங்களேன், தெரியுதா? மண்ணில் கொஞ்சம் ஈரப்பதம் இருக்குது. ஸோ நான் என்ன பண்ணிட்டேன், இன்றைக்கும் தண்ணி ஊற்றலை. எத்தனை நாளாக தண்ணி ஊற்றாமல் இருக்கேன் பாருங்களேன். ஸோ இன்றைக்கி பார்க்கணும், இல்லாட்டி ஈவினிங் வந்து தண்ணி ஊற்றணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கேன். வெண்டை மட்டும் கொஞ்சம் இலைகளெல்லாம் அப்படி தொங்கி போயிருக்குது. எப்படின்னு பார்த்துட்டு ஈவினிங் தண்ணி ஊற்றுறதா என்னன்னு முடிவு பண்ணணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வந்து குட்டியாக ஒரு அறுவடை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டாக வந்து ஒரு புடலங்காய் கிடைக்குது, அதை நம்ம இப்போ அறுவடை பண்ணிக்கலாமா? வாங்க. பாருங்க, தெரியுதா? டண்டடங் வச்சுக்கலாமா? எட்டு வியாச்சலம். கீழே நின்றுட்டே பிடுங்கி எடுத்தாச்சு. ரெண்டு இடத்துல ஓட்டை மாதிரி இருக்குது, எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. இன்னும் கொஞ்சம் முன்னாடியே பறிச்சிருக்கலாம். அடுத்து வெண்டை, சிவப்பு வெண்டை ஒன்று இருக்கு. இந்த ஒன்று இருக்கு. ஏர் அப்பா எவ்வளோ பெருசு. கையில் 3 வெண்டைக்காய் வச்சுட்டு அதை பறிக்கிறது சிரமமாக இருக்குது. சில வெண்டைக்காய் டபக்குன்னு ஒரு கையில் வந்துடுது. இப்போதைக்கு 5 வெண்டை பறிச்சிருக்கேன். பறிச்சிருவோமா இதையும்? ஒரு சிவப்பு வெண்டை, 2 4 பச்சை வெண்டை பறிச்சிருக்கேன். போதும், கொஞ்சமாக பருப்பை போட்டு ஒரு பச்சடியை வைப்போம். 2 பேருக்கு தகுந்த மாதிரி பொரியல்னா தான் பத்தாது. சரி, அடுத்து கத்திரிக்காய் பறிக்கலாம் வாங்க. காராமணி கொஞ்சமாக இருக்குது, பறிச்சுக்கலாமா?
ஓரளவு 8:30 வரைக்கும் பறிச்சுட்டேன். எட்டாமல் அந்த பக்கம் கொஞ்சம் கிடக்கு. ஓரளவு கை கெட்டுற வரைக்கும் காராமணி, பச்சை காராமணி பறிச்சுட்டேன். மற்றதெல்லாம் எட்டலை. ஸோ அதை விட்டுடலாம். இப்போ நம்ம கத்தரிக்காய் பறிக்கலாம் வாங்க. கத்தரிக்காய் செடிக்கிட்ட வந்தாச்சு. நான் பறிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். கொஞ்சம் பொடுசு பொடுசாக தான் பறிக்க போகிறேன். ஏன் அப்படின்னாக்க எண்ணெய் கத்திரிக்காய் வைக்கலாம் அப்படின்னு பார்க்குறேன் நாளைக்கு. ஒரு 10 காய் ஒரே மாதிரி ஷேப்பில் பறிச்சிட்டேன். முள் கத்தரி பெருசு பெருசாக கிடக்கு. சரி இருக்கட்டும், இப்போ அது வேண்டாம். ஏன்னா எண்ணெய் கத்திரிக்காய்க்கு சின்ன இதுதான் வேணும். இது இருக்கான்னு பார்க்குறேன். கோவக்காய் நகி ஒரே ஒரு வரி கோவை கிடக்குது. சரி அது பழுக்கட்டும், நம்ம அணிலார் சாப்பிட்டுட்டு போகட்டும். கொஞ்சமாக அவரைக்காய் கிடந்தது, செடி அவரை கொஞ்சோண்டு மட்டும் பறிச்சுக்கிட்டேன். மற்ற கொஞ்சம் நோய் விழுந்திருக்கு, அதுக்கு ஏதாவது ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். இலையை ப்ரூன் பண்ணி விட்டாவே திரும்ப தளிர் வந்துடுவாங்க. காஞ்ச இலைகளெல்லாம் கட் பண்ணி விடணும். ஓகே, அடுத்து ஏதாவது பார்க்கலாம். இதோட முடிச்சுக்கலாமா? கொஞ்சம் வெயிலும் இருக்குது. ஈவினிங் வேணால் வந்து பறிக்கலாம். இப்போதைக்கு புடலங்காய், செடி அவரை, காராமணி, எண்ணெய் கத்திரிக்காய் நாளைக்கு வைக்கிறதுக்காக கத்திரிக்காய் இது பறிச்சுக்கிட்டேன். எனக்கு ஒன்று ஒன்று போல் குட்டி குட்டியாக எண்ணெய் கத்திரிக்காய்க்கு. அப்புறம் பச்சடி வைக்க வெண்டைக்காய் பறிச்சிருக்கேன். ஆனால் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வைக்கிற அன்றைக்கி பச்சடி வைக்க முடியாது. ஸோ புடலங்காய் போட்டு பொரியல் தான் வைக்கணும். பச்சடி வந்து சாம்பார் பருப்பு தாளிக்கிற அன்றைக்கி தான் வைக்க முடியும். ஓகே, நம்ம வேறு எதுவும் இப்போதைக்கு இருக்கிற மாதிரி தெரில.
கொஞ்சம் இங்கே பாருங்களேன், கொஞ்சம் விதைகள்லாம் உருவாக ஆரம்பிச்சிருக்காங்க டபுள் பீன்ஸில். ஆனால் நல்லா வந்து முத்துனதுக்கப்புறம் பறித்தோம் அப்படின்னாக்கா நல்ல விதை கிடச்சிச்சு அப்படின்னா ஒரு குருமா, இட்லிக்கோ சப்பாத்திக்கோ ஒரு குருமா போடுறதுக்கு நல்லா இருக்கும்ல. கொஞ்சம் சளைது முத்திருக்கேன், நான் இன்னும் கொஞ்சம் நல்லா விளையட்டும்னு பார்க்குறேன். நல்லா விளைஞ்சாதான் அந்த இது சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். குருமாக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ குருமா வச்சு இட்லி சாப்பிடணும். அப்படியே பஞ்ச் மாதிரி மல்லிகைப்பூ இட்லி சாப்பிடணும். அப்படி இல்லைன்னா சப்பாத்தி அந்த மாதிரி இதுக்கு வைக்கலாம். ஸோ அதனாலேயே பறிக்காமல் வச்சுருக்கேன் இப்போதைக்கு. வேறு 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 ரெண்டே ரெண்டு கோழி அவரை கிடக்குது, ஆனால் எட்டாது. சரி, இப்போதைக்கு இது விட்டுடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இன்றைய அறுவடை இவ்வளவு தான். அடுத்து ஈவினிங் வந்து வெயில் தர வேணும்னா ஏதாவது அறுவடை பண்ண முடியுமான்னு யோசிக்கலாம். Okay friends, bye. Happy gardening. Take care. Bye bye. See யூமா.